அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் ஜாதகத்தில் உச்ச கிரகம் இருந்தால் நீங்கள் எதை சரியாக பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மெயினாக எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய உச்ச கிரகங்கள் இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தாமல் மெத்தனமாக மேம்போக்கா ஏதோ ஒரு வகையில் பிரயோஜனம் இல்லாமல் போகிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நான் நிறைய ஜாதகங்களில் பார்த்துருக்கேன். ஆனால் உச்ச கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி, ஒரு பவர்ஃபுல்லான சோர்ஸ் உங்களுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அதை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அதை சரியாக பயன்படுத்தலாமே, அவங்க வாழ்க்கையை சரியாக கொண்டு போகலாமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நம்ம பண்ணுறோம். இந்த உச்ச கிரகத்தோட பலன்கள் எல்லாமே, இதில் சொல்லப்படுற கைடன்ஸ் எல்லாமே அந்த உச்ச கிரகம் லக்னத்தோடையோ லக்னாதிபதி கூடயோ அல்லது தசாபுத்தியோடையோ சம்மந்தப்பட்டிருந்தாதான் இப்போ சொல்கிற வழிகாட்டுதல்கள் அதிகமாக செயல்படும். எதோடையும் சம்மந்தப்படலை, வெறுமனே உச்சமாக இருக்குது அப்படின்னா அதோட கண்டென்ட்டு, அதோட விஷயங்களை அவங்க எடுத்து செய்யும்போது மட்டும் அது அதிகமாக செயல்படும். மற்ற சமயங்களில் வெறும் குணத்தளவில் மட்டும் இருந்துட்டு போயிடும். ஓகே, இப்போ உங்கள் ஜாதகத்தில் ஒரு உச்சகிரகம் வந்துருச்சு அல்லது ரெண்டு உச்சகிரகம் வந்திருக்கு. சிலருக்கு மூணு உச்சகிரகம் கூட இருந்து பார்த்துருக்கேன், நாலு உச்சகிரகம் இருந்து கூட நான் பார்த்துருக்கேன். அப்போ உச்சகிரகம் ஒன்று வந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கிரகம் சார்ந்து அந்த பாவகம் சார்ந்து நீங்க உச்சமா அதிகமா திறம்பட செயல்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். முன் ஜென்மத்துல அல்லது முன்னோர்களால செய்யப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்ப குரு உச்சமா இருக்கு அப்படின்னா குழந்தைகளை அதிகமா பராமரிச்சிருக்கீங்க, அன்பா பராமரிச்சிருக்கீங்க, அல்லது பெரும் பணத்தை கையாண்டிருக்கீங்க, அல்லது மிகப்பெரிய பேராசானா பெரு பெரிய குருவா இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ எந்த கிரகம் உச்சமோ அந்த கிரகம் சார்ந்து பெரிய அளவுல செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள், சம்பவங்கள் எல்லாமே செஞ்சிருக்கீங்க, நடந்திருக்குன்னு அர்த்தம். அதோட எண்ணங்கள் கர்மாவா ஆழ்மனதுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த கண்டென்ட்டு உள்ள இருந்து அதுக்கான எண்ணங்களை, அதுக்கான உணர்வுகளை, உணர்ச்சிகளை உள்ள இருந்து தூண்டும். குறிப்பா தசாபுத்தி வரும்போது, கோச்சாரத்துல லக்னம் லக்னாதிபதி கூட ஜாயிண்ட் ஆகும்போது அதுக்கான எண்ணங்கள் உங்க சூழ்நிலையை பொறுத்து தூண்டப்படும். அப்போ நீங்க அதுல திறம்பட செயல்பட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஆனா ஒரு பேசிக்கான ரூல் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கர்மாவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, அதை விருப்பு வெறுப்பின் அடிப்படையில, மதிப்பீடுகளின் அடிப்படையில, உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளுக்கு ஆட்பட்ட மனதின் அடிப்படையில நீங்க செயல்படுத்தும் போது அது வேற விதமா வெளிப்படும். அப்படித்தான் இந்த உச்ச கிரகங்கள் இருக்கவங்களுக்கு அந்த உச்ச கிரகத்தோட எனர்ஜி கேர்லெஸ்ஸா நிறைய பேருக்கு வெளிப்படுது, மெத்தனமா வெளிப்படுது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியமா வெளிப்படுது. நீங்க நல்லா பாருங்க, உச்ச கிரகம் இருக்கிறவங்க அந்த கிரகம் சார்ந்து அல்லது அந்த பாவகம் சார்ந்து மெத்தனத்தை, மேம்போக்க, அலட்சியத்தை கடைபிடிப்பாங்க.
இதுதானே நமக்கு தெரியாதா, இது இவ்வளவுதானே பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேர்லெஸ்ஸான விஷயங்களை வெளிப்படுத்துவாங்க. அவங்களுக்கே அப்படிதான் தோணும். ஏன் அப்படி தோணுது அப்படின்னா அதோட கண்டென்ட் அதிகமாக சாட்டிஸ்ஃபைடாக ஆழ்மனதில் இருக்கிறதுனால அது போதும், இது இவ்வளவுதான், இது இதுக்கு மேலே இல்லை, இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேர்லெஸ்ஸை மெத்தனத்தை உருவாக்கிறது. ஸோ உச்ச கிரகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு கேர்லெஸ்ஸை உருவாக்கும், மெத்தனத்தை உருவாக்கும், அலட்சியத்தை உருவாக்கும், பொறுப்பு இல்லாமல் இருக்க வைக்கும் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். இது கர்மா செயல்படுகிற ஒரு விதம்தான். ஆனால் இதுவே எது சரி அப்படின்னு யோசிக்கிற மனிதராக இருந்தா, விழிப்புணர்வு கொண்ட மனதோட யோசிக்கிற நபராக இருந்தா, எல்லாத்துலேயும் எது சரி, இயற்கையோட ஒழுங்கு என்ன, படைப்போட ஒழுங்கு என்ன, நமக்கும் சக மனிதனுக்கும் சமூகத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்ன அப்படின்னு திங்க் பண்ணி பொறுமையா அன்பா அக்கறையோட அணுகிற ஒரு மனிதனுக்கு இந்த உச்ச கிரகம் மிகப்பெரிய எனர்ஜியை கொடுக்கும். அப்படி இருக்கிற ஒரு நபருக்கு இந்த உச்ச கிரகத்தோட தசாபுத்தி வந்தது அப்படின்னா அந்த கிரகம் பாவம் சார்ந்து மிகச்சிறந்த பலன்களை கொடுக்காம போகவே போகாது. நிச்சயமா அதை அவரு சிறப்பா பயன்படுத்தி வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ உச்ச கிரகம் உங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா ரெண்டு விஷயத்த ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஒன்று, விருப்பு வெறுப்புகளின் மதிப்பீடுகளின் அடிப்படையில நீங்க வாழ்க்கையை அணுகக்கூடாது. குறிப்பா அந்த உச்ச கிரகம் காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல, அந்த கிரகம் எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில மதிப்பீடு, ஜட்ஜ்மெண்ட், ஷோ ஆஃப், உணர்ச்சி வசப்பட்ட நிலை, இதன் அடிப்படையில அந்த பாவம் சார்ந்து செயல்படக்கூடாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, பொதுவாகவே உங்க இயல்புல உங்க குணத்திலேயே மெத்தன போக்கு, அலட்சியத்தன்மை, பொறுப்பில்லாதத்தனம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மேம்போக்குத்தனம் இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் பொறுப்பா இருக்கணும். எல்லாத்துலேயும் எது சரின்னு பார்த்து சரியா செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சிடணும். ஸோ இது ரெண்டு. இந்த ரெண்டை கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே உச்ச கிரகம் இருக்கிறவங்க சிறப்பான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு உச்சமான கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் சார்ந்து அந்த பலன்கள் கிடைக்காமே போயிருக்கு. ஏன்னா அதை அவங்க சரியா அணுகாம விட்டுருக்காங்க, புரிதல் இல்லாம விட்டுருக்காங்க. உச்ச கிரகம் இருக்கிறது மிகப்பெரிய எனர்ஜி. அதோட ஒரு தெய்வ துணையோடையும் அதோட ஒரு சரியான சைக்கலாஜிக்கல் புரிதலோடையும் ஒரு வழிகாட்டுதலோடையும் நம்மளோட முயற்சியும் சேர்ந்து நம்ம செயல்படும் போது அது உங்களை சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இந்த உச்ச கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுலயோ அல்லது வேற ஏதாவது தீய கிரகங்களோட சேர்க்கையிலயோ இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவையும் தரும். இப்போ ஆறாம் இடத்துல உச்ச கிரகம் இருக்குன்னா நீங்க அதை பாசிட்டிவா மாத்துங்க. கடன் தான் வாங்கி கஷ்டம்தான் படணும் அப்படின்றது இல்லை. வேலையில சிறப்பாக செயல்பட்டு நிறைய சம்பாதிக்கலாம். எட்டாம் இடத்துல உச்சகிரகம் இருக்கு அப்படின்னா தேடல் அதிகமாக ஈடுபடலாம். கேதுவோட உச்சகிரகம் இருக்கு அப்படின்னா ஞானத்தை அதிகமாக பெருக்கலாம். இந்த மாதிரி எந்த பாவகத்தில் இருக்கோ அதோட நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு.
அந்த பாவகம் சார்ந்து அந்த கிரகம் சார்ந்து பாசிட்டிவ் எதெல்லாம் இருக்கோ அது சார்ந்துமே நீங்கள் சரியாக அணுகி முயற்சிக்கும் போது அதுலேயுமே நிச்சயமாக பாசிட்டிவ் வர வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதை நோக்கி நீங்கள் பயணப்படணும். உச்ச கிரகத்தை சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இது மாதிரி உங்கள் மொத்த ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி டீட்டெயில்டான சைக்கலாஜிக்கலான எக்ஸ்பிளனேஷன், வீடு, தொழில், வாகனம், வருமானம், குழந்தைகள், பூர்வீகம், இப்படி எல்லாத்த பற்றின சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆடியோ வாங்குறவங்களுக்கு பண ஈர்ப்பு விதி சார்ந்த பயிற்சி இலவசமாக தொடர்ந்து உங்களுக்கு அளிக்கப்படும். ஸோ இது உங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். ஸோ விருப்பம் இருந்தால் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்குமே நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.